அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை பாருங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்று சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய ஆலோசனையான வார்த்தைகளை பார்க்கிறோம். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி உன்னை காப்பார். ஒருவேளை இன்னைக்கு உலக பிரகாரமான காரியங்களில் ஆண்டவருக்கு நம்ம முதலிடம் கொடுக்காம, ஆண்டவரை என்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கையாக நான் வைத்திருக்காம அநேக காரியங்களை செய்து நம்ம கால் சிக்கிக்கொண்டு, கால் சிக்கிக்கிச்சுன்னா அதுலேருந்து எடுப்பதற்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு சேற்று உள்ளேயோ ஒரு முள்கள் நிறைந்த புதருக்குள்ளேயோ கால் போய் சிக்கிக்கிச்சுன்னா அது வருவதற்கு கடினமாக இருக்கும். நம்ம அதை கஷ்டப்பட்டு எடுக்கும்போது நம்முடைய கால்களிலே காயங்கள் உண்டாகும், பலவிதமான வேதனைகள் உண்டாகும், பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும். இதே மாதிரி தான் உலக பிரகாரமான வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம ஆண்டவரை நம்பாம, விசுவாசிக்காம, ஆண்டவருக்கு என்னுடைய வாழ்க்கையில முதலிடத்தை கொடுக்காம நம்ம அநேக காரியங்களை என்னுடைய சுய புத்தினால, சுய யோசனையினால, என்னுடைய திறமையினால, எனக்கு இருக்கிற பலத்தினால நான் இதெல்லாம் செஞ்சிடுவேன்னு சொல்லி நம்ம சுயமாக போய் அநேக வேலைகளில் நம்ம சிக்கிக்கொண்டு தவிக்கிற காரியங்களை பார்க்கிறோம். இதனால தான் நல்ல அருமையான ஞானி என்று சொல்லப்படுகிற சாலமோன் ஞானி சொல்லுகிற வசனத்தை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எழுதி கொடுத்த அருமையான வார்த்தைகள் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகிறது. கர்த்தரே உங்கள் நம்பிக்கையாக இருந்து உங்களுடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி உங்களை பாதுகாப்பாராக. எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவரை நம்பி விசுவாசித்து ஜெபித்து ஆலோசனைகளை பெற்று வேதத்தை வாசித்து ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையாக மாறுகிறார். இந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கையாக மாறுகிறது. ஆண்டவருடைய வழிகளில் நடக்கும்போது நம்முடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி நம்மை பாதுகாக்க வழி நடத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி, வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, உங்க மேல நாங்க பூரணமாய் நம்பிக்கையாய் இருக்க, எங்களுடைய வாழ்க்கையே உங்க நம்பிக்கையாக மாற கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களுடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடி எங்களை பாதுகாப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.